அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum 2026ல் சாய் தங்கம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மூலமாக நடக்கக்கூடிய 9வது யாகம் 13ஆம் தேதி அன்னைக்கு நடந்தது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனுடைய கிளிப்ஸ் எல்லாம் கூட நீங்கள் ஓங்கார் ஜோதியில் பார்த்துருப்பீள். பட் அந்த அன்னைக்கு நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். சரியா? கரெக்டாக 8:59க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த விநாயகர் பிடிச்சி வைக்கிறதுக்கு மாமா வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுத்து. அவருக்கு நல்லா தொண்டை கட்டின்னு அவருக்கு முடியல. எனக்கு 2 நாளாக ஃபீவர் இருந்தாலும் நாங்கள்லாம் போயிட்டோம். அண்ட் முருகனோட ஃபோட்டோ அவ்வளோ அம்சமாக அழகாக, இவ்வளோ அழகாக இருக்கும்னு சத்தியமாக நான் நினைக்கல. ஏன்னா வாங்கும்போது அது நம்ம பார்க்கும்போது ஓகேன்னு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருந்தது. பட் அந்த இடத்துல போய் அவர் ஆவாகனமாய் உட்காந்துட்டு அவருக்கு பூக்களால் நாங்கள் அலங்காரம் பண்ணுறோம். கண்கொள்ளா காட்சி, அவ்வளோ அழகு. ஆறு படை வீடு உடையான். அதே மாதிரி அறுமுகப் பெருமான் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கந்தனை தான் நான் சொல்லுவோம். ஆக ஆறு வித பூக்களாலையும் அப்புறம் 6 வித பழங்களும் அங்கே இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆகிரகப்பட்டோம். அதுதான் ஆக்சுவலி கொண்டு போகணும் அப்படின்னு. ஆக்சுவலி சிவந்த கலர்களில் இருக்கக்கூடியதெல்லாம் அவருக்கு ரொம்ப மிக பிரீத்தம். அதனால் கேசரி கொண்டு போனேன். பஞ்சாமிர்தம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ இது ரெண்டுமே நம்ம ஆற்றுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்புறம் அவிசு நம்ம போடுவோம் இல்லையா, அதுவும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதே மாதிரி ருக்மணி மாமி வந்து நான் பூ வாங்குறேன்னு சொல்லி அவள் வாங்கியிருந்தா. நம்மளும் பூ கொஞ்சம் வாங்கிட்டு போனோம். எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 5 மலர்கள் வந்துடுது முருகனுக்கு. தாமரை பூ வந்துடுது, அப்புறம் சாமந்தி பூ வந்துடுது, மஞ்சள் அண்ட் சிவப்பு ரோஜா பூ வந்துடுது, அரளிப்பூ வந்துருந்தது. ஆக இந்த எல்லாத்தாலையும் நம்ம வச்சுட்டோம். அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணி வச்சுட்டோம். ஒரே ஒரு பூ மட்டும் மிச்சம் வேணும். எந்த பூ யார் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு நாங்கள் நடுவில் தான் பார்த்தேன். பார்த்தோன்னே எண்ணி பார்க்கும்போது அதில் பார்த்தா 5 மலர்களால் முதல்லயே சுவாமி அலங்கார ரூபியாக ரொம்ப அழகாக உட்காண்டிருக்கார். இன்னொன்று தேடுறேன், ஆக்சுவலி சம்பங்கி மாலை, அதுவும் கதம்பமாக வந்திருக்கு. ஏதாவது விட்டுக்குறை தொட்டக்குறை இருந்ததுன்னா அதுவும் சேர்ந்து வந்துடுது போல் இருக்கு அப்படின்னு சொல்லி யார் அப்படின்னு கேட்டேன். மகாதேவி சாய்ராம் விஷாலினி சாயோட சேர்ந்து வந்திருந்தா. நான் தான் சாய் கொண்டு வந்திருந்தேன்னா ரொம்ப ஹாப்பியாகிடுது எனக்கு. ரொம்ப அழகாக இருக்காருன்னு சொல்லி அதையும் சேர்த்து நம்ம சாத்தினோம். ஆக்சுவலாக அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே சேர்ந்து லலிதா சகஸ்ரநாமம் பண்ணாமல், அந்த ஜெபம் பண்ணாமல் நம்ம எதையும் பண்ணுறது கிடையாது. இது ஆரம்பத்துலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இந்த விஷயத்த. ஏன்னா கலியுகத்துக்கு ரொம்ப தேவையானது அப்படின்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் அண்ட் லலிதா சகஸ்ரநாமம். அதுலேயும் மிக முக்கியமாக லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்லுவா. அதில் எல்லாரும் இந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் உட்காந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அந்த அர்ச்சனை பண்ணின குங்குமத்தை தான் நம்ம எல்லா டிவோட்டிஸ்க்கும் அனுப்புகிறோம். அது வந்து சர்வ ரோக நிவாரணி மட்டும் இல்லாமல் சர்வ பிரச்சனை நிவாரணின்னு கூட நான் சொல்லுவேன். அதனால் அதையும் நம்ம பண்ணுறோம்.
அம்பாளோடதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மணிக்கு ஒரு தடவையும் அந்த கோவிலில் வந்து ஏதாவது ஒரு சுவாமி பாடல் ஒரு 30 செகண்டுக்காவது டைமை சொல்லிட்டு அப்படியே பாடும். இதுதான் அவள் செட் பண்ணி வச்சிருக்கா. கரெக்டாக நாங்கள் லலிதா சகஸ்ரநாமம் பண்ணும்போது அபிராமி அந்தாதியிலேருந்து ஒரு பதிகம், சான்ஸே இல்லை. நாங்கள் இதையும் கவனிக்கிறோம் அதையும் கவனிக்கிறோம். எங்களுக்கு அவ்வளோ மகா சந்தோஷம். முடிஞ்சதுக்கு அப்புறமா மாமா சொல்றார், எவ்வளோ ஆப்டா அவளை ஏத்துன்ட்டா பத்தேளா, அவளோட பரிபூர்ண அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு, அவ்வளோ சந்தோஷம் எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஷார்ட்ஸ் எடுத்துட்டு இருப்பேன் இல்லையா, எடுத்துட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் இதை பண்ணணும், ஆனால் மனசுக்குள்ள எல்லா டிவோட்டீஸுக்கும் இதனுடைய சில மணித்துளி ரெக்கார்ட் பண்ணி அவளுக்கு அனுப்பினோமானா அவளும் சந்தோஷப்படுவா சுவாமி. அதனால நீங்கள் தயவு செஞ்சு, நான் ஷூட் எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கு நடுவில் நடுவில் விட்டுட்டு விட்டுட்டு பண்ணுறேன், தப்பாக எடுத்துக்காதுங்கோ அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படி திரும்புறேன், முருகனோட ஃபோட்டோலேருந்து பூ விழறது. அதே மாதிரி 2-3 டிவோட்டீஸ் சொன்னால், சாயி நாங்கள்லாம் ஒவ்வொரு பிரார்த்தனை வச்சோம், ஆனால் சுவாமிகிட்டேருந்து பூ விழுந்தோடனே அவ்வளோ திருப்தியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அதை பார்த்துருந்தா. ஆனால் எங்களால் அதை ஷூட் எடுக்க முடியலை, அதனால தான் இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அடுத்ததாக நம்ம ஆகுதி பண்ணுவோம் இல்லையா, யாகமெல்லாம் முடிஞ்சது, எல்லாரும் ரொம்ப திருப்தியோட ஒவ்வொன்றையும் மாமா சொன்னார். எனக்கு தெரிஞ்சதையும் நான் ஷேர் பண்ணினேன், உங்களுக்கும் எடுத்து அதெல்லாம் போட்டிருப்பேன் நான். அப்புறம் ஆகுதி கடைசியில் அந்த பூர்ணாகுதி முடியும் இல்லையா, முடிஞ்ச உடனே மான்னு சொல்லிட்டு கரெக்டாக வாசலில் வந்து ஒரு மாடு வந்து நிற்கிறது. உடனே மாமா சொன்னார், பூர்ணாகுதி முடிஞ்சிருத்து, தயவு செஞ்சு ஒரு பழத்தை எடுத்து கொடுங்கன்னு எல்லாத்தையும் சொல்லி ஒருத்தர் கொண்டு போய் பழத்தை கொடுக்குறா. அதை பழத்தை கொடுத்து முடிக்கிறா, ஒரு பூனை வந்து மியாவுன்னு கத்துறது. ரொம்ப நல்ல சகுனம்னு சொல்லுவா. ஆக்சுவலி பூனையுமே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கார்டன் தான் நம்ம எடுத்துப்போம். அந்த சகுனம் பார்க்கறது அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து நாங்கள் என்ன சொன்னோம், பூனையும் வந்துடுத்துனோன்னா தயிர் சாதம் எடுத்து போடுங்கன்னு யாரோ சொல்ல, யாரோ ஒருத்தர் கொண்டு போய் தயிர் சாதம் போட அது திருப்தியாக சாப்பிட்டுட்டு போச்சு. நினைக்கவே இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு சத்தியமா நினைக்கலை. அதுக்கப்புறம் வந்தவ அத்தனை பேருக்கும் நம்ம கொடுத்தோம், ரொம்ப நன்னா இருந்ததுன்னு சொன்னா எல்லாரும். அதே மாதிரி பஞ்சாமிர்தம் ரொம்ப டேஸ்ட்டு, சான்ஸே இல்லை. கேசரியும் அதே மாதிரி தான் இருந்தது. அண்ட் அங்கே கொண்டு வந்திருந்த அன்னதானம் பண்ணி கொண்டு வந்த அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே ரொம்ப நன்னா அமைஞ்சது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வரேன் வரேன்னு சொல்லியிருந்தா, ஆனால் வந்தது கொஞ்சம் பேரமாக இருந்தது. ஒவ்வொருத்தர் குழந்தைய கூப்பிடணும்னு சொல்லிட்டு நடுவில் போனால், அது ஓகே, because எல்லாருக்கும் சமய சந்தர்ப்பம் அமைஞ்சு வரும்னு சொல்ல முடியாது. பட் எல்லாருக்கும் அனுகிரகம் பரிபூர்ணமாக சுவாமியோடதும் அண்ட் முருகனோடதும் கிடச்சிதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அம்பாளோடதும் கிடச்சிது. இவ்வளோ அருமையாக நடந்தது நம்மளுடைய சத்ரு சம்ஹார யாகம். அதோட எல்லாமே பார்சலெல்லாம் பண்ணி வச்சுட்டோம். ஆக்சுவலி அதோடது ஒட்டுறதுக்கு மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இந்த தடவை நம்ம உட்காந்து எழுத வேண்டாம், எல்லாம் பிரிண்ட் பண்ணி ஒட்டிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரிண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒட்டி நாளையிலேருந்து டிஸ்பர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சுவாமியோட அனுகிரகத்தில் நாங்கள் பண்ணலாம். வியாழக்கிழமைக்குள்ளே எல்லாருக்கும் கிடச்சிடணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நாங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிங்கோ. வேல் எல்லாருக்கும் வரும். அதில் நிறைய பேர் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தா, ஏன்னா மொத்தமாக நான் வாங்குறது தான் பெஸ்ட்டு. இல்லைன்னா ஆன்லைனில் பார்த்தா ஒவ்வொன்றும் 100 ரூபாய் நல்லா இருந்தது, ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. ஆக நம்மளை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது தான். எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது அதற்கான பலன்கள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணுறோன்னா, அவாவாளுக்கு நம்ம அனுப்பும்போது அவ ஆற்றுல வச்சு அதை பூஜை பண்ண பண்ண கண்டிப்பாக அது யார் மூலமாக போச்சோ அவளுக்கும் அதனுடைய பலாபலன்கள் கிடைக்குங்கிறது ஐதீகம். அதனால தான் இதை எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம்னு சொல்லி முடிவு பண்ணது. ஏன்னா இப்போ நானே பண்ண எனக்கு மாத்திரமே கிடைக்கட்டும்னு சொல்லி அதை சுயநலமாக எடுத்துக்கிறதுக்கு எனக்கு மனசு வரலை. அதனால தான் இந்த விஷயத்தையும் சொன்னேன். அதில் ஒரு சிலர் கேட்டால், எனக்கு இன்னைக்கு ஒரு டிவோட்டி கால் பண்ணியிருந்தா, அவள் கேட்டால் வேலை வந்து வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணலாமா அப்படின்னு. ஆக்சுவலாக ஒரு அடிக்கு மேலே இருந்தால் தான் ரொம்ப யோசிக்கணும். எந்த மூர்த்தியும் ஒரு அடிக்கு மேலே இருந்ததுன்னா கம்பல்சரி எல்லா விதமான அந்த 3 வேளை பூஜையும் எல்லாமே பண்ணணும். 3 காலை பூஜை பண்ணி அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணணும். பட் குட்டியாக தானே நம்மளுக்கு கொடுக்குறோம், அதெல்லாம் தாராளமாக வச்சுக்கலாம். மாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நம்ம பண்ண வேண்டியது மிகச்சிறிய சேவா என்ன அப்படின்னா, டெய்லி ஒரு டம்ளரில் தண்ணி, அதாவது பஞ்சபாத்திர உத்திரணி இருந்ததுன்னா அதில் டெய்லி தண்ணியை மாற்றி மாற்றி வைங்கோ. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அது இருந்தாலே போதும், சுவாமி அதுவே பரிபூர்ண திருப்தி அடைஞ்சிடுவா, பரிபூர்ண அனுகிரகம் நம்மளுக்கு கிடைச்சிடும். வெரைட்டி வெரைட்டியாக நான் ஃபுட்டு பண்ணி போடுறேன், வெரைட்டியாக நான் பிரசாதம் பண்ண போகிறேன், அதெல்லாம் சுவாமி எதிர்பார்க்கறதே இல்லை. நீ சாப்பிட்றதுல ஒரு கவலம் கொடுத்தா கூட சுவாமி ஏற்றுப்பார், அவ்வளோதான். ஸோ இதை மாத்திரம் மறக்காமல் பண்ணுங்கோ. அது வேல் இருந்தாதான்னு மட்டும் சொல்லலை, வேல் இல்லைனாலும் நம்ம ஆற்றுல அந்த தண்ணியை மாற்றி வைக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பண்ணுங்கோ. அதற்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். என்னென்னா, ஜனவரி மாதம் 13ஆம் தேதி இந்த சத்ரு சம்ஹார யாகம் நடந்தது. 12ஆம் தேதி எனக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம் நடந்தது.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
அரோகரா அரோகரா.
சுப்பிரமணிய சுவாமினே இதன்னம புஷ்பம்
பூர்ணாகதி முடிஞ்சுட்டு தீபாராதனை.
பகவான் பகவான் பவதி.
எல்லாரும் நன்னா பிரார்த்தனை பண்ணிங்கோ.
புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி.
எல்லாரும் எடுத்துங்கோ.
யோபாமாயதனம் வேத ஆயதனவான்
அக்னிர்வா பாமாயதனம்
அன்பாபதி எல்லாரும் பூ எடுத்துங்கோ. நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணிங்கோ.
ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி.
பர்ஜன்யோ பாமாயதனம் संवत्सरो भावामायतनं
ஆயதனவான் பவதி. योऽप्सराहं संवत्सरो वेद आयतनवान् भवति.
ஆ அன்பாபதி
आपो वै संवत्सरस्यायतनम् आयतनभान् भवति एवं वेद योऽप्सुनामं प्रदक्षिता वेद राजाय प्रत्यज्ञसागिने नमो वयं वै श्रवणाय कुर्महे समेकां
प्रत्यवतिष्ठति. राजाय प्रसङ्गशाकिनेः समे काभार्गावगावादवज्ञोः गावेश्वरो वेः श्रवणो ददातु.
कामेश्वरो वै श्रवणो कुबेराय वै श्रवणाय महाराजा यो भेदादोस्वरप्रोक्तो भेदान्तेन प्रतिष्ठितः तस्य प्रकृतिनस्य परस्य महेश्वरः वागिदाभ्य सर्वदेवताभ्यो नमः।
महाराजाय नमः. वेदान् वेद प्रतिष्ठितः
வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. எல்லாரும் போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
சமர்ப்பயாமி.
யானி கானி ஜபாபானி ஜன்மாந்திர கிருதானி யானி தானே நக்ஷந்தே பிரதட்சிணபதே பதே பிரதிஷ்ட பாபநாசாய பிரசித்த பலசித்தயே
यानि तानि प्रदक्षन्ति प्रदक्षिणं पदे पदे.
எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி வேண்டிங்கோ.
பிரதிஷ்டம் குரு வீரா பிரதீத பரமேஸ்வரா அந்யதா சரணாத்து தமேவ சரணம் தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஷண்முகா அநேகோடி பிரார்த்த நமஸ்காரான் சமர்ப்பயாமி. சத்ருசாமர சோட சமுத்திராஜோபஜ தேவோபச்சாரபுஜாம் சமர்ப்பயாமி. தேவதேவ மாதேவதா சர்ம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட சதுர்வேதிப்யா சதுர்வேதமவதாரயா அக்னேல தத்வதரோஹிதம் ஹோதாரம் ஹரி ஓம் ஹரி ஓம்
அக்னிமீல புரோஹிதம் யத்யசதேவ மிருகதம் ததாதமோ விஷேத்வோர்धेभ्यः भादवस्सो भादवत्स देवो वत्सविदां சுதமாய கர்மணே ரிஹிபோ மரிஹிபோ மக்னஹாஜாய வீதஜானோऽभ्यदातजे ஹரிஹிபோ மரிஹிபோ சன்னோ தேவீரவிஷ்டயா भवन्तु वेदजे.
அர்ப்பயதே சதமாய ஆகிவிதயே கிருதாமி நிகோதாசர்த்திவர்கஷேரே சையோரமித்ரபந்துனஹாதாதௌர்வர்மாஹத்யாख्याश्रमः
प्रातरग्निहोत्रं हुत्वा अन्यवाह प्रणीहं प्रणीह्याग्नेर्ब्रह्मा ददाति नहतस्य योमग्निं प्रणयति.
ததஸ்தியோம் ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயம் ध्याम्याघेन माघेन मघीमगी च गोब्राह्मणेभ्यः शुभमस्तित्वं लोका समस्ता सुखिनो भवन्तु.
तथास्तु.
காலே வருஷத்து பிரதிச்சின்ன பிரதிவி சத்யான்னி ஏதோ பிராமணாப்சந்திரः மகத்யோர் நமः. சொல்லுங்கண்ணா.
भगवद्यो नमः. सङ्ग्ला सम्प्रदायानां प्रार्थना विषये अन्योन्याः देवताः अनुग्रहण्ये भक्तजनानां क्षेमस्थैर्ये वीर्यविधिः आदुल आरोग्यैश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं श्रीनाथ आलयस्थाने निर्वाहस्थाने सभ्युदयस्थानेनां भक्तजनानां प्रार्थना विषये अन्योन्य मन अन्योन्य प्राप्तीनां भक्तजनानां श्रीस्वैमन्द सिन्धूर प्राप्तीनां भक्तजनानां क्षेमस्थैर्य मध्यप्राप्तीनां भक्तजनानां प्रार्थना विषयेदे विवाह सम्बद्ध्यो प्रार्थनादे भक्तजनानां क्षेमस्थैर्येदे कल्विप्राप्त्येदे भक्तजनानां संस्कृतेन श्रीनाथ विवाह सम्बद्ध्योनां मन अन्योन्य प्राप्तेदे भक्तजनानां क्षेमस्थैर्य शत्रुसंहारेण निदारेण विद्या प्राप्तेन संसस्रदान प्राप्तेन सकलदोष निवर्तेन आदित्यादि नवानां ग्रहाणां वदते शत्रुदेवाय संयुत प्राप्तेन लोका समस्ता
सुखिनो भवन्तु.
समस्त सन्मङ्गलानि सन्तु. तदास्तु. अयं धर्मः उत्तरो उत्तरोऽभिवृद्धिरस्तु.
காயேன வாசா மனசா திருவாபியாத்மனா வா பிரகிருதே சுபாவாத்
நைவேத்யம் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி.
தேவதேவோத்மா தேவதா சர்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனகா சங்கீத பிரியா சங்கீதம் அவதாரயாம். சரவண
பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா கரியநாவே.
ஓம்
சரவண பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா சந்தியும் நாவே.
புறமெரித்த பரமன் நெற்றி கண்ணில் உதித்த சரூபன் பொற்பாதம் தன்னை பணிந்து சரவண பவ என
திருமந்திரம் தன்னை
இடந்தொழல் பிறவி பிணியை தீர்க்கும் மாயைய கலப்பே இன்ப நெறியில் கேட்கும் கண்மதி குளிர் கருணை நிலவும் இழும் சண்முக பிரிய சடாட்சர பாவன சரவண பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா
அஜபியன்னாவே.
முருகனுக்கு
அரோகரா.
ஆர்த்தி எடுத்துருவோம்.